புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களாங்க? உங்களுக்காக டேங்கர் கொண்டு வந்திருக்கோம். ஆனா இது
அசோக் லேலாண்ட் தோஸ்து 22 மாடலு, 3250 லிட்டரு சில்வர் டேங்க் வண்டி. இதோட மாடல் வந்து 2022. FC Insurance 1 year, owner வந்து 2.
22. என்ன பிரைஸ்?
பிரைஸ் வந்து 8,60,000 ரூபா கேட்குறோம்னே.
லோனு?
லோனு ஒரு 7,50,000 ரூபா முடியும் வாங்கி கொடுக்கலாம். நம்ம கஸ்டமருக்காண்டி நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு 7,50,000 வாங்கி கொடுக்கலாம்.
அப்படின்னா எவ்வளவு இருந்தா அந்த வண்டி எடுக்கலாம்?
டேங்குக்காண்டி தான். இந்த வண்டிக்கு வந்து ஒரு 1,00,000 ரூபா கையில இருந்தா போதும்ண்ணா. வாங்க, நாங்க 8.60 கேட்குறோம். இன்னும் எவ்வளவு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கணுமோ அதுவும் பண்ணி கொடுப்போம். அது ஆஃபர் நிறைய இருக்கு.
ஆஃபர் நிறைய இருக்கு.
என்ன
ஆயுத பூஜை, தீபாவளி எல்லாருமே பாத்தீங்கன்னா
எல்லாத்தையும் சேர்த்து அதுக்கு ஒரு கிஃப்ட் வேற கொடுக்குறோம்.
புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த தொழிலுக்கு இந்த வண்டி சூப்பரா இருக்கும். அந்த நிகழ்ச்சியை கொண்டாடுற விதமா கிஃப்ட் தரேன் இருக்காங்க.
ஆமா, 8,000 ரூபா மதிப்புள்ள இல்ல, 8,000 ரூபா மதிப்புள்ள பொருள் இந்த வண்டிக்கு கிஃப்ட்.
ஒரு 8000 ரூபாய், 8000. நீங்க வண்டி எங்க பார்க்கணும் தெரியுமா? மதுரை மதுரா கார் கன்சல்டன்சில பார்க்கணும். நேரடியா விசிட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த பண்டிகை காலத்தோட இந்த தொழில் தொடங்குறதுக்கான ஒரு அற்புதமான வண்டி இருக்கு. கண்டிப்பா நேர்ல விசிட் பண்ணுங்க.